Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக வந்து நியூஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நாங்குநேரியில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இல்லை ரீசெண்டாகவே வந்து பள்ளி மாணவர்கள்லாம் வந்து சிலர் வந்து சாதி பாகுபாடு பார்த்து சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படிங்கிற வீடியோஸ்லாம் நம்ம வந்து சோசியல் மீடியாலையும் நியூஸ்லேயும் பார்த்து வந்துட்டு இருக்கோம். இதை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறனால வந்து பள்ளிகளில் வந்து சாதிய வன்முறைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான குழு வந்து ஒன்று நியமிச்சு அவங்கள்ட்ட வந்து இதை கட்டுப்படுத்துறதுக்கான வழிமுறைகளையும் அதுக்கான வந்து பரிந்துரையும் கேட்டிருந்தாங்க. அதில் அவங்க ரிசர்ச் பண்ணி பள்ளிகளில் அரசு பள்ளிகள் பெயர்களில் ஆதி திராவிடர் நலத்துறை உள்ளிட்ட எந்த ஒரு சாதிய அடையாளங்களும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும், தனியார் பள்ளிகளில் உள்ள சாதி பெயர்களை நீக்க வேண்டும், சாதி அடையாளங்கள்ல இருக்கக்கூடாது என்ற உறுதிமொழி பெற்ற பிறகே வந்து புதிய பள்ளியை தொடங்க அனுமதி அளிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும், குறிப்பிட்ட சாதி ஆதிக்கம் உள்ள பகுதிகளில் அதே சமூகத்தை சேர்ந்தவர்களை வந்து தலைமை ஆசிரியர்களாக நியமிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும், ஆசிரியர்களை தேர்வு செய்யும் போது சமூக நீதி சார்ந்த அவர்களின் நிலைப்பாட்டை கண்டறிய வேண்டும், கைகளில் வண்ண கயிறு, நெற்றிகளில் திலகம் உள்ளிட்டவை வந்து தடை விதிக்க வேண்டும், மாணவர்களின் வருகை பதிவேட்டில் எக்காரணத்தை கொண்டும் சாதி பெயர் இடம்பெறக்கூடாது, மாணவர்களின் சாதி விவரங்கள் வந்து ரகசியமாக வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பரிந்துரை பட்டியல் கொடுத்துருக்கிறாங்க. இதை நடைமுறைப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலமா வந்து பள்ளிகளில் வந்து இந்த மாதிரி வன்முறை குறையும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.